முருங்கைக்காய் சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 2/10/2025ங்க. இன்றைக்கிங்க நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் முருங்கைக்காய் என்ன விலைக்கு கொள்முதலாச்சு, என்ன ரக முருங்கைக்காய் என்ன விலைக்கு ஒரு கிலோ கொள்முதலாச்சு அப்படிங்கிற தகவல்களை பார்க்கலாமுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மரம் முருங்கை ஒரு கிலோ அதிகபட்சமாக 45 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க கரும்பு முருங்கை ஒரு கிலோ அதிகபட்சமாக 68 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்துங்க செடி முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 65 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ வந்துங்க இன்னொரு விவசாயிட்ட வந்து கருத்து எதிர்பார்க்குறேங்க. முருங்கை சாகுபடி பண்ணுறதுக்கு ஒரு போகத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது, அதே மாதிரி முருங்கை ஒரு போகத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ மகசூல் கொடுக்குது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ விற்கிற விலை போதுமானதாக இருக்குதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.